வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியால் உன்னை என் வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பரிசுத்தம் வேண்டும், நிலைவரமான ஆவி வேண்டும். நாம் மகா பரிசுத்தரை ஆராதிக்கின்றோம். மாய்மாலமான இரட்டை வாழ்க்கை நமக்கு வேண்டாம். தேவனும் வேண்டும், உலகமும் வேண்டும் என்று நாம் நினைக்கக்கூடாது. சபையில் ஒரு வேஷம், வெளியில் ஒரு வேஷம் தரிக்கக்கூடாது. உலக இச்சைகளையும் அனுபவிக்க வேண்டும், முடிவில் பரலோகமும் வேண்டும் என்று இரட்டை வாழ்க்கை வேண்டாம். ஆண்டவருக்குள் மட்டும் நிலைத்து பரிசுத்த வாழ்வு வாழ நிலைவரமான ஆவியை அவரிடம் கேட்டு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சில வேளைகளில் அக்கினியால் நிரம்பி நாம் ஜெபிக்கின்றோம். சில நேரங்களில் தேவனுக்கு பிரியமில்லாத சித்தமில்லாத காரியமான பாவங்களிலும் விழுகிறோம். பிசாசானவன் நம்மை கர்த்தரிடமிருந்து பிரித்து பாவ வாழ்க்கை வாழ நம்மை சுற்றியே இருக்கின்றான். பொல்லாத பிசாசை வார்த்தையின் வசனத்தினால் ஜெயித்தவர் நம்முடைய தேவன். எனவே அவரிடம் முறையிட்டு நம் வாழ்க்கையை நாம் நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். வேதாகமத்தில் இப்படிப்பட்ட இரட்டை வாழ்க்கை வாழ்ந்த சிலரை குறித்து நாம் பார்க்கலாம். பேதுரு ஆண்டவரோடு ஊழியம் செய்து அவரோடு கூட இருந்து எல்லா அற்புதங்களையும் ருசித்தவர். ஆனால் அவரில் நிலைத்திருக்கவில்லை. அற்புதமான தேவனை ஸ்திரீகளுக்கு மத்தியில் மறுதலித்தார். நிலைவரமான ஆவி அவரில் காணப்படவில்லை. தானியேலை போல உறுதியான விசுவாசம் இல்லை. பக்தி வைராக்கியமாக அவருக்காக மரிப்பேன் என்று சொன்னவர் மறுதலித்து விட்டார். அதுபோல நம்முடைய விசுவாச பாதையில் இரட்டையான வாழ்வு நமக்கு வேண்டாம். என்ன நடந்தாலும் அவருடன் வைத்த அன்பு, உறவு, விசுவாசம் மாறாமல் நிலைத்து நிற்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரில் நிரப்புதலை பெந்தகோஸ்தே நாளில் பெற்ற பிறகு இதே பேதுரு தைரியமாக ஆண்டவரை குறித்து பிரசங்கம் செய்தார். நாம் இரட்டை வாழ்க்கை வாழ்ந்தால் அது பரிசுத்த ஆவியானவரின் முழு ஆளுகைக்கு நம்மை ஒப்பு கொடுக்க இயலாமல் போய்விடும். அடுத்ததாக எலியாவை குறித்து பார்க்கலாம். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள். வானத்திலிருந்து அக்கினை இறங்க பண்ணும்போது அங்கிருந்த மக்கள் கர்த்தரே தெய்வம் என ஆர்ப்பரித்தார்கள். உடனே பாகாலின் தீர்க்கதரிசிகளை ஒருவனையும் விடாமல் வெட்டி போட்டார்கள். அக்கினியின் தீர்க்கதரிசியான எலியா யேசபேலின் வார்த்தைக்கு பயந்து ஆண்டவரிடம் வைத்த விசுவாசத்தை மறந்து போனார். போதும் கர்த்தாவே, என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும் என அவிசுவாசத்தினால் நிறைந்து ஜெபித்தார். ஆண்டவர் நம்மை பயன்படுத்த விரும்பி நம்மை நடத்தும் போது பிசாசு தரும் சிறு சிறு சோதனைகளுக்காக அவிசுவாசம் அடைந்து நம்பிக்கை இழந்து அவரின் வல்லமையை உணராமல் இரட்டை வாழ்வு இரட்டை நினைவுகளால் நாம் வாழக்கூடாது. அவர் தேவதூதனை கொண்டு உணவை அளித்து எலியாவை பலப்படுத்தி இன்னும் வெகு தூரம் நடத்தினார். உள்ளங்கைகளில் நம்மை வரைந்து நம்மை நடத்துபவர் நம் சமீபமாக இருக்கிறார். எனவே சோதனையில் நாம் குன்றி இரட்டை வாழ்வு வாழ வேண்டாம். அடுத்ததாக மோசேயை குறித்து பார்க்கலாம். இஸ்ரவேல் மக்களை எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து அற்புதமாக அவருடைய கோலை கொண்டு விடுதலை செய்து வனாந்திரத்தில் வழிநடத்தி கொண்டு வந்தவர். தேவனோடு முகமுகமாய் பேசியவர். அவருடைய அற்புதங்கள் அதிசயங்களை கண்ணார கண்டவர். அற்பமான முறுமுறுப்பு கொண்ட இஸ்ரவேல் மக்களின் நடத்தையினால் ஏற்பட்ட பாரத்தால் என்னை கொன்று போடும் என்று கர்த்தரிடம் வேண்டினார். ஆனால் தேவன் மோசேயை திடப்படுத்தினார். அவருக்கு பிரியமான வாழ்வு வாழ முயற்சிக்கும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் சோதனை நிச்சயம் உண்டு. இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் ஆரம்பத்தில் பிசாசின் சோதனைகளை ஜெயித்தார். இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான் என்று யாக்கோபு 1:8 குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே நாம் மாய்மாலமான இரட்டை வாழ்க்கை வாழாமல் நம் சோதனை நேரங்களில் கர்த்தர் மேல் மட்டும் நம்பிக்கை வைத்து நம் கவலைகளை அவரிடம் சொல்லி பின் மகிழ்ச்சியோடு அவரை துதித்து ஆராதித்து அவருடைய இளைப்பாறுதலில் காத்திருப்போமானால் நித்திய மகிமையை அடைவோம். நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை நிச்சயம் பெறுவோம். ஆமென்.